Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு ஒரு வெந்தய குழம்பு ரெசிபி ரொம்ப சுலபமாக பண்ணலாம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பாலக்கீரையை வச்சு ஒரு பொரியல் ரெசிபி பண்ணியிருக்கேன். இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா கரையும் நாரும் இருக்குது, கரையாத நாரும் இருக்குது. இந்த நார்ச்சத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவைங்க. கண்டிப்பாக நீங்கள் வெந்தயத்தை வெறும் வாணலியில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா சிவக்க வறுத்து படபடன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆஸ் யூஷுவல் வத்த குழம்பு தாளிக்கிற மாதிரி தாளித்து இந்த வெந்தய பொடியை நீங்கள் மேலே போட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப சுலபமாக வெந்தய குழம்பு ரெடி ஆகிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரிசியோட வெந்தயத்தை சேர்த்து பொடி பண்ணி தூவுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. வெறும் வெந்தய பொடி சேர்த்தாலே நமக்கு நார்ச்சத்து உடம்புக்கு எளிதில் கிடச்சிரும். ரொம்ப நல்லதும் கூட. இந்த சம்மரில் நம்ம கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும். சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வத்த குழம்பு நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க, அதனால் நான் தாளிச்சதெல்லாம் காமிக்கலை. இப்போ எனக்கு வத்த குழம்பு வெண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து வெந்தய பொடியும் போட்டுட்டேன். வெந்தய பொடி போட்டது மட்டும் மிஸ் ஆகிடுச்சுங்க வீடியோவில். அதுக்கப்புறம் தான் நான் அந்த நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன் மேலே. விட்டுட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. எப்போவுமே நீங்கள் வெந்தய பொடி சேர்த்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மேலே வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் பச்சையாக ஆட் பண்ணி இறக்குனீங்கன்னா உங்கள் வெந்தய குழம்பு கமகமன்னு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாலக்கீரையை வச்சு ஒரு பொரியல் பார்க்கலாம். எப்போவுமே கூட்டே பண்ணுறமேன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நான் பொரியல் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு 5-6 பல்லு சின்ன பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு பழம் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 2 கட்டு பாலக்கீரை இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணுங்கள். எப்போவுமே கீரையை முழுசாகவே அலசி எடுத்துருங்க. அலசிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணாதீங்க, அப்போ சத்துக்கள்லாம் போயிடும். இப்போ 2 ஸ்பூன் இண்டாலியம் வாண்லி வச்சு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கடலெண்ணெயில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் தாளிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு வரமிளகா கிள்ளி தாளிங்க. ஒரே ஒரு வரமிளகா விதையை நீக்கிட்டு கிள்ளி தாளிக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பு சாமான்லாம் நல்லா சிவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம், இப்போ ஒரு 5-6 பல்லு சின்ன பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு லேசாக சிவந்து வந்தால் போகிறோங்க, ரொம்ப போட்டு நீங்கள் வதக்க வேண்டாம். அது வந்து லேசாக கலர் மாறும்போதே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த 2 வெங்காயத்தை சேர்த்துடலாம். நல்லா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய வெங்காயம் சேர்த்திங்கன்னா பொரியல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, இந்த பூண்டு வாசனைக்கு நீங்கள் சுடுற சாதத்தில் நெய் விட்டு இந்த கீரையை பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எப்போவுமே keerai kootu, kadayal, masiyalனு போர் அடிக்கிறமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என் பொண்ணு பொரியல் தான் வேணும்னு அடம் பிடிச்சா, அவளுக்காக இன்றைக்கி இந்த palak keerai poriyal recipe அதுதான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கி வரத்துக்காக கீரைக்கு தேவையான தூள் உப்பு. இப்போவே நான் உப்பு சேர்த்துட்டேங்க. உப்பு மட்டும் பார்த்து கீரை பொரியலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தாழ்மையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் keerai poriyal சூப்பராக இருக்கும். இப்போ அந்த keerai poriyal டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் கடுக்காமல் இருக்கிறதுக்கும் தான் இந்த தக்காளி சேர்க்குறோம். நல்லா பழுத்த தக்காளி, பழம் தக்காளி ஒன்று சேர்த்து இந்த வெங்காயம், தக்காளி, தாளிப்பு, பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து ஓரளவுக்கு நல்லா குழைய அரை பங்கு வதங்கின பிறகு 2 கட்டு palak keerai நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேருங்க. இதில் ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி சேர்க்காதீங்க. வெங்காயம், தக்காளி இந்த கீரையை போட்ட மாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி தானாகவே விட்டுக்கும். கீரையில் இருக்கிற தண்ணி வந்து தானாகவே வெளியில் வரும். அந்த தண்ணியிலேயே இந்த கீரையை நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். கீரை பொரியலுக்கு மட்டும் தயவுசெய்து தண்ணி தெளிக்கவும் தெளிக்காதீங்க, தண்ணி ஊற்றவும் ஊற்றாதீங்க. அதே மாதிரி keerai poriyal வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மூடி வச்சு குக் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பன்லேயே குக் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. கடாயை திறந்து வச்சே கிட்டையே இருந்து அப்பப்போ கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், முதல்ல போட்டப்போ எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி பாருங்கள், அடியில் காமிக்கிறேன் எவ்வளோண்டு இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தானாகவே இந்த தண்ணி விட்டுக்குச்சுங்க. நம்ம தண்ணியே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. அதுலேருந்து வர தண்ணியிலேயே நம்ம அதை குக் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப ஒரு சின்ன கப்பில் தான் அள்ளி வைக்கலாம். 2 கப்பு செஞ்சால் கூட இத்துணூண்டு தான் வரும் கம்மியாக. நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்கன்னா ஒரு 4 கட்டு கூட வாங்கி இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூடான சாதத்தில் நெய் விட்டு இந்த கீரையை பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி வெந்தய குழம்பு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லெண்ணெய் சுடுற சாதத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால என்னால் ரெகுலர் வீடியோ கொடுக்க முடியலைங்க. இனிமேல் பட்டு உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கொடுக்குறேன். இப்போ இந்த வெந்தய பொடி ஆட் பண்ணது கூட மிஸ் ஆகிடுச்சிங்க ஃபோனில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பானு கைமணம் குக்கிங் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.